இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் ஒரு உத்தரவு கொடு ஈஸ்வரா, வா, இறங்கி வா, வா. இங்க வந்திருக்கிற எல்லா மக்களுக்கும் நீ பரிபூர்ண அருள் புரிந்து ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன்.
திரு அண்ணாமலையிலே பஞ்சபூத ஸ்தலத்தினிலே கிரிவலப்பாதையிலே அண்ணாமலை அடிவாரத்திலே நவசக்தியே நவலிங்கமே பூச்சத்தி அன்னையே பத்ரகாளி அன்னையே உலக நலம் பெறவே பக்தர்களில் துயர் தீரவே அருள்மணி சித்தரின் திருநாவிலே முப்பெரும் தேவியாகி அற்புதமாக அருள்வாக்கு சொல்கின்றார்.
உங்கள் எல்லோருக்கும் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை 19/1/2025 நவலிங்கத்திற்கு சிறப்பு பூஜையும் நவசக்தி அம்மனுக்கு ராகுகால பூஜையும் நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் என் நல்லாசிகளை தெரிவிக்கிறேன். இதை அவசியம் நீங்கள் தவறாமல் பார்த்து உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் அனுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது உலகத்தில் பார்க்க முடியாத அற்புதம். இதை பார்த்தாவே உங்கள் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். சத்திய அருள்வாக்கு.
ஞாயிறு தினத்தன்று ராகுகால பூஜையிலே அற்புத திருக்காட்சி புரிகின்றாள் அம்மா பூச்சத்தி அம்மா நவசக்தி அம்மா பத்ரகாளி நின் திருவடி சரணமம்மா. பத்திரகாளியின் பதமலர் தாளிட புத்திர கணபதி புத்தமிழருளே, புத்திர கணபதி புத்தமிழருளே. மஞ்சள் கனியில் மகிமை புரிவாள், மங்கள வாழ்வை அள்ளி தருவாள். அருள்மணி சித்தர் உருவினில் பூத்த குருமலர் கொத்து அருள் பத்ரகாளி. ஐயா வாக்கை பொய்யா வாக்காய் செய்தருள் மணிக்கும் அருள் பத்ரகாளி. ஞாயிறு ராகு கால வேளையில் நாக வடிவாகி காட்சியும் தருவாள்.
ஓயாது எரியும் அன்னத்து அடுப்பென தாயாகி விரியும் அருள்பத்ரகாளி. குறியை சொல்லும் குருவின் சொல்லில் செரியும் செல்வம் அருள்பத்ரகாளி. முப்பெரும் தேவியர் குருவின் நாவிலே நடனமாடி வந்து நல்லருள் தருவாள். கேட்பாரில்லா எளியவர்க்கெல்லாம் மீட்பார் மீட்பார் அருள்பத்ரகாளி. கொடி கட்டி ஆடி கொண்டாடும் அடியர் குடி கட்டி காக்கும் அருள்பத்ரகாளி. திருமண வரம் தரும் குரு அருள் வாக்கு, புத்திர வரம் தரும் சத்திய வாக்கு.
விஜய் நாராயணன் அவர்களும் சென்ற வாரத்திலே அவர் பாடினார். இந்த வாரம் கருமாரி கருணா பாடியிருக்கிறார். அதை நாளை உலக அளவிலே அந்த பாட்டை கேட்டு உங்கள் இருவருக்கும் நீங்கள் நல்ல ஆசிரியர் நல்ல அருள் புரிய வேண்டும் என்று சிவன் பொற்பாத திருவடி கமலத்தை பிரார்த்தித்துக் கொண்டு, சர்வ ஈஸ்வரா உன் பிள்ளை அழைக்கிறேன், தாயே உன் மகன் அழைக்கிறேன், இங்கு வந்திருக்கிற பக்தர்களுடைய மன கவலைகள் நிவர்த்தி பண்ணி ஒவ்வொரு பெண்ணுக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை கொடுத்து நோய்கள் நிவர்த்தி செய்து கண் திருஷ்டிகள் நிவர்த்தி செய்து கடன்கள் நிவர்த்தி செய்து ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆனந்தமாக வாழ இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜையில் சிவன் பொற்பாத திருவடி கமலத்தை வணங்கி உங்களுக்கு மகா தீபாரதனை படைக்கப் போகிறேன். நீங்கள் கருணையோடு இங்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் ஒரு உத்தரவு கொடு. ஈஸ்வரா வா, இறங்கி வா, வா. அம்மா மகாசக்தி பத்ரகாளி அம்மா, நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், மோசமான வருஷத்துல இருக்கேன். இன்னும் சித்திரை குரோத வருஷம். நான் வேண்டிக்கிறேன், நல்லவங்க சத்தியமா அந்த உலகத்தில் இருக்கிறாங்க 10% பேர். அவங்க நல்லவங்களை காப்பாத்துமா, தர்மம் உள்ளவங்களை காப்பாத்துமா, சிவன் பக்தர்களை காப்பாத்துமா, சக்தி பக்தர்களை காப்பாத்துமா, பெருமாள் பக்தரை காப்பாத்துமா, முருகன் கணபதி பக்தர்களை காப்பாத்துமா. இன்றைய பூஜை லெனின் கோமலி என்கிற ஸ்வேதா கலாம் அவருடைய மகன். இங்கு வந்திருக்கிற எல்லா மக்களுக்கும் நீ பரிபூர்ண அருள் புரிந்து ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன்.